திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. சிதம்பரம் திருப்புகழ். ஓம் சரவணபவ.
சுடரனைய திருமேனி உடையழகு முதுஞான சொருபகிரி இடமேவும் முகமாறும். சுடரனைய திருமேனி உடையழகு முதுஞான சொருபகிரி இடமேவும் முகமாறும். சுரதெரியல் அளிபாட மழலை கதிநரை பாய துகிரிதழின் மொழி வேத மணம் வீச. சுரர் தெரியல் அளிபாட மழலை கதிநரை பாய துகிரிதழின் மொழி வேத மணம் வீச. துகிரிதழின் மொழி வேத மணம் வீச. அடர் பவள ஒளி பாய அரிய பரிபுரமாட அயில் கரமோடு எழில் தோகை மயிலேறி. அடர் பவள ஒளி பாய அரிய பரிபுரமாட அயில் கரமோடு எழில் தோகை மயிலேறி. அடியன் இருவினை நீறு பட அமரர் இது பூரை அதிசயமென அருள் பாட வரவேணும். அடியன் இருவினை நீறு பட அமரர் இது பூரை அதிசயம் என அருள் பாட வரவேணும். அதிசயம் என அருள் பாட வரவேணும். விடை பரவி அயன் மாலொடு அமரர் முனி கணமோட மிடறடைய விடம் வாரி அருள்நாதன். விடை பரவி அயன் மாலொடு அமரர் முனி கணமோட மிடறடைய விடம் வாரி அருள்நாதன். மினல் அனைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. மினல் அனைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. இடர்கலிகள் பிணியோட என்னையும் அருள் குரமாதின் இணை இளநீர் முலை மார்பின் இணை மார்பாம். இடர்கலிகள் பிணியோட என்னையும் அருள் குரமாதின் இணை இளநீர் முலை மார்பின் இணை மார்பாம். இனியமுது புலிபாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இனியமுது புலிபாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே.
ஓம் சரவணபவ.